இன்று கரூரை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு நடராஜ், திருமதி என் நதியா அவர்களின் 14வது திருமண நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை செக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். தம்பதியர் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மகள், மகன், குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைகளுக்கு படிப்பு நல்லா ஏறணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளே ஆண்டவரே நல்லா சுகமாக அவங்க ஐவரும் சுகமாக இருக்கணும்.
நடராஜ் நதியா அவர்களின் 14வது திருமண நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இருவரும் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் வாழ வேண்டும். குழந்தைகளுடன் நலமோடு இருக்க வேண்டும். எல்லோரும் தீர்க்காயுசோடு வாழ வேண்டும்.
நடராஜ் நதியா அவர்களின் 14வது திருமண நாளை முன்னிட்டு எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் பல்லாயிரம் பல்லாயிரத்தாண்டு வாழ்ந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
14வது திருமண நாள் கொண்டாடும் திரு நடராஜ் சார், திருமதி நதியா மேம் இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.